இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths third chapter example three point one பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். தந்தையின் வயதானது மகனின் வயதைப் போல ஆறு மடங்கு அதிகம். ஆறு வருடங்களுக்கு பிறகு த தந்தையின் வயதானது மகனின் வயதைப் போல் நான்கு மடங்கு அதிகம். தந்தை மற்றும் மகனின் தற்போதைய வயதை வருடங்களில் காண்க. என்ன நம்ம கொடுத்துருக்காங்க? இப்போது அப்பா மகன் ரெண்டு பேர் இருக்காங்க. அப்பா பார்த்தீங்கன்னா பாருங்க, மகன் ரெண்டு பேர்ல வந்து மகன் வயது வந்து அப்பா வயதை போல் ஆறு மடங்கு அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ஆறு வருடங்களுக்கு பிறகு தந்தையோட வயதும் மக மகன் வயதை போல் எப்படி இருக்குமா? நான்கு நான்கு மடங்கு ஐதா அதிகமாக இருக்கும். அப்போது இப்போது ப்ரெசண்ட்டில் தற்போதைய வயது தந்தைக்கு என்ன மகனுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க வருடங்களில். பாருங்க, அப்போது தந்தையின் தற்போதைய வயது நமக்கு தெரியாது. அதே போல் மகனின் தற்போதைய வயது நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம்? தந்தையின் வயதை வந்து எக்ஸுன்னும் மகனின் வயதை வந்து ஒய்னு எடுத்துக்கலாமா? இது வந்து நாம்பளாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? எக்ஸ் ஒய்ன்றதை நாம் வந்து எடுத்துக்க போகிறோம். அப்போ என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க நமக்கு? தந்தையின் வயசை போல் மகனோட வயசு ஆறு மடங்கு அதிகம் கொடுத்துருக்காங்க. அப்போ தந்தையின் வயது எக்ஸு, மகனின் வயது ஒய். எவ்வளோ? ஆறு மடங்கு அதிகம். அப்போ இங்கே ஆறு ஆட் பண்ணிக்கலாமா? ஆறு மடங்கு அதிகம். ஏன் சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுக்க போகிறோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு வருஷத்துக்கு அப்புறம். ஆறு வருஷத்துக்கு அப்புறம்னா இப்போ தந்தையோட வயசு கூட ஆறு வயசு கூடி இருக்குமா? அப்போ இந்த எக்ஸ் கூட ஆறு கூட்டிக்குவோமா? அப்போ என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் ஆறுன்னு வருமா? ஈக்குவல். அடுத்து மகன் வயதுக்கு இப்போ தந்தைக்கு ஆறு வயசு ஏறி இருக்குன்னா மகனுக்கும் ஆறு வயசு ஏறி இருக்கும். அப்போ என்ன வரும்? ஒய் ப்ளஸ் ஆறுன்னு வருமா? எவ்வளோ? ஆறு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேருக்குமே ஆறு ஆறு வயசு வந்து கூடியிருக்கும். எப்படி கொடுத்துருக்காங்க நமக்கு? நான்கு மடங்கு அதிகம் கொடுத்துருக்காங்க. எப்படி? மகனின் வயதை போல் நான்கு மடங்கு அதிகம். அப்போ மகன்னும் போது நமக்கு ஒய் எங்க நமக்கு நான்கு மடங்கு அதிகம். சரிங்களா? அப்போது இந்த எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் அப்படியே வந்துடும். இந்த ஒய்யை உள்ளே கொண்டு பெருக்கும் போது நாலு இன்ட்டு ஒய் நாலு ஒய், அடுத்து ப்ளஸ் நாலு இன்ட்டு ஆறு இருபத்தி நாலு. இதை வந்து சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ சமன்பாடு ஒன்றுன்னு இருக்குல்ல, இதை கொண்டு வந்து இந்த ரெண்டில் பிரதி இல்லாமா? அப்போது சமன்பாடு ஒன்றை இப்போ ஒன்று போட்டு ரவுண்ட் பண்ணோம்னா அதுக்கு மீனிங் வந்து சமன்பாடுன்னு அர்த்தம். ஒன்றை சமன்பாடு ரெண்டில் பிரதியிட. அப்போ ரெண்டில் பிரதியிடும் போது என்ன வரும்? எக்ஸா எக்ஸா மதிப்பு என்ன? ஆறு ஒய். அப்போ இங்கே ஆறு ஒய்னு வருமா? எக்ஸுக்கு பதில் ப்ளஸ் இங்கே இருக்க ஆறு ஈக்குவல் நாலு ஒய் ப்ளஸ் இருபத்தி நாலு அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்போ டேம்லாம் பாருங்கள், இந்த டேமை இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? கொண்டு போனால் என்ன வரும்? ஆறு ஒய் ப்ளஸ் ஆறு ப்ளஸ் நாலு ஒய் மைனஸ் நாலு ஒய்யாக மாறும். ப்ளஸ் இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி நாலாக மாறும். ஈக்குவல் ஜீரோ. இப்போ இங்கே ப்ளஸ் ஆறு ஒய் இருக்குது, மைனஸ் நாலு ஒய் இருக்குது. கழிச்சா நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் ரெண்டு ஒய்னு வருமா?
அதே போல் இங்கே பாருங்க மைனஸ் இருபத்தி நாலு இருக்குது, இங்கே ப்ளஸ் ஆறு இருக்குது. அப்போ கழிச்சா நமக்கு என்ன வரும்? பதினெட்டுன்னு வருமா? பெரிய நம்பருக்கான குறி பார்த்தீங்கன்னா மைனஸ், அப்போ மைனஸ் பதினெட்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ இந்த ரெண்டு வரையும் இங்கேயே வச்சுட்டு இந்த பக்கம் மைனஸ் பதினெட்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் பதினெட்டாக மாறுமா? ப்ளஸ் பதினெட்டு. நமக்கு ஒய்யோட மதிப்பு தான் வேணும். ஒய்யை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். இங்கே பெருக்கலுக்கு ரெண்டு இங்கே வந்துச்சுன்னா வகுத்தில் வரும். அப்போ பதினெட்டு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. ஒய் ஈக்குவல் ஒன்பது. இப்போ ஒய்யோட மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு. இதை வச்சு பாருங்கள், எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? அப்போது ஒய்யின் மதிப்பை சமன்பாடு ரெண்டில் பிரதியிடு. ரெண்டில் பிரதியிடும் போது நமக்கு எக்ஸோட மதிப்பு கிடைச்சிருமா? இப்போ நீங்கள் ரெண்டில் தான் பிரதியிடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஒன்றுலேயும் கொடுத்துக்கலாம், ரெண்டுலேயும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ ரெண்டில் கொடுக்கும்போது என்ன வரும்? இப்போ எக்ஸ் ப்ளஸ்ஸு ஆறு ஈக்குவல் நாலு, ஒய்யோட மதிப்பு என்ன? ஒன்பது ப்ளஸ் இருபத்தி நாலுன்னு வருமா? அடுத்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் ஒன்பது நாலையும் பெருக்கும் போது நமக்கு என்ன வரும்? முப்பத்தி ஆறுன்னு வரும். ப்ளஸ் இருபத்தி நாலு. எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் முப்பத்தி ஆறு இருபத்தி நாலையும் கூட்டலாமா? பத்து ஜீரோ மீதி ஒன்று அறுபதுன்னு வருமா நமக்கு? இப்போ நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும்தான் வேணும். இந்த பக்கம் ப்ளஸ் ஆறாக இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஆறாக மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் அறுபது மைனஸ் ஆறுன்னு வருமா? கழிச்சு என்ன வரும்? எக்ஸ் ஈக்குவல் ஐம்பத்தி நாலு. நீங்கள் இது ரெண்டில் பிரதியிடும் போது சப்போஸ் நான் ஒன்றில் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று என்ன? எக்ஸ் ஈக்குவல் ஆறு ஒய்யா. அப்போ என்ன வருங்க? ஆறு, ஒய்யோட மதிப்பு என்ன? ஒன்பது. பிரதிட்டுங்கன்னா ஆறு இன்ட்டு ஒன்பது ஐம்பத்தி நாலு. நீங்கள் இது இதுலேயும் கொடுத்துக்கலாம், இதுலேயும் கொடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். அப்போ என்ன வரும்? தந்தையின் தற்போதைய வயது என்ன? எக்ஸா. எக்ஸ் ஈக்குவல் என்ன? ஐம்பத்தி நாலு வருடம், இல்லை ஆண்டுகள் எதனாலும் சரி. சரிங்களா? ஐம்பத்தி நாலு வருடங்கள். அதே போல் மகனின் தற்போதைய வயது என்ன? ஒய் ஈக்குவல் ஒன்பது வருடங்கள். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து இது எழுதிக்கோங்க.